அந்த ஒரு வருஷம் பூர்த்தியானா தான் ஜக்காத்துன்னு சொல்கிறோம்ல, அதுக்கு வந்து சுன்ன ஜமாத்திலிருந்து ஒரு விளக்கம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த விளக்கத்துக்கு உங்கள் விளக்கம் என்னன்னு கேட்குறாரு. அவங்க என்ன விளக்கம் சொல்கிறாங்களாம், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரியில் உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பரில் ஐம்பதினாயிரம் ரூபா உங்கள்கிட்ட இருக்குது. அப்படி இருந்தால் அன்னைக்கு எவ்வளோ இருக்குதோ அதான் ஒரு வருஷம் இருந்ததுன்னு வச்சுக்கிறேன். ஒரு வருஷம் ஆகணும்னா என்ன அர்த்தம்? ஒரு வருஷம் முடிவில் எவ்வளோ இருக்கிறதோ அதான் ஒரு வருஷம் ஆச்சுன்னு எடுத்துக்கிறணும்னு விளக்கம் சொல்கிறாங்க. அப்படி எடுத்துக்கலாம் தானேன்னு சொல்கிறாங்க. அது நீங்கள் எடுத்துக்கிட்டு போங்க, ஆனால் அந்த ஹதீஸை வச்சு எடுக்கிறாங்க எடுக்க முடியாது. அந்த ஹதீஸை வச்சு நீங்கள் எடுக்கிறீங்க. அந்த ஹதீஸ் என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு வருஷம் நிறைவடையணும். ஒரு பொருள் உனக்கு வருமாக இருந்தால் அந்த பொருளுக்கு என்ன செய்யணும், ஒரு வருஷம் நிறைவடையணும். அப்போ ஜனவரி ஒன்றாந்தேதி வந்ததுக்கு அடுத்த ஜனவரி ஒன்றாந்தேதி வரைக்கும் பார்க்கணும். ஜனவரி ரெண்டாந்தேதி வந்த காசுக்கு வந்து ஜனவரி ரெண்டாந்தேதி வரைக்கும் பார்க்கணும். ஜனவரி மூணாந்தேதி வந்த காசுக்கு அடுத்த மூணாந்தேதி வந்தால் தான் ஒரு வருஷம் ஆகும். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு வருஷம் வரணும்னு ஹதீஸ் ஆதாரம் காட்டுறீங்க. சட்டம் வந்து அதுக்கு மாற்ற மாட்டேங்கிறீங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் வர தேவையில்லை, மொத்தத்தில் எவ்வளோ இருக்கோ அது அனே ஐம்பதனாயிரரூவா மிச்சம் இருந்துச்சுன்னா அந்த ஐம்பதனாயிரம் ரூபா ஒரு வருஷம் ஆச்சுங்கிற எப்படி ஆயிருக்கும்? டெய்லியில் வர ஒரு நாள் வரக்கூடிய ஒரு நாள் வரக்கூடிய சம்பளத்தை சேர்த்தானே அந்த ஐம்பதனாயிரரூவா வருது அப்படின்னு கேட்கும்போது என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ஒரு வருஷத்துக்கு இப்படி தான் விளக்கம், இப்படி தான் விளக்கம்னு சொல்கிறாங்க. நமக்கே தெரியும் இப்படி தான் விளக்கம்னு சொல்கிறாங்க. அந்த விளக்கம் சரியா? அவங்க எந்த கருத்தில் இருக்கிறாங்களோ அந்த கருத்திலிருந்து விளக்கம் சொல்லணும். அவங்க எந்த கருத்தில் இருக்கிறாங்க? ஒரு வருஷம் நிறைவடையாவிட்டால் எந்த பொருளுக்கும் ஜக்காத்து இல்லை என்று ஒரு ஹதீஸ் இருக்குது, அதன் அடிப்படையில் என்று ஒரு சட்டம் சொல்கிறாங்கன்னு சொன்னால் அதன் அடிப்படையில் உள்ள சட்டம் அதுக்கு ஏற்றவாறு இருக்கணும். சட்டம் ஒரு மாதிரியாக சொல்கிறாங்க, ஆதாரம் ஒரு மாதிரியாக காட்டுறாங்கன்னு தான் சொன்னோம். அதனால் அவங்க சொல்கிற இந்த விளக்கம் வந்து அறிவுபூர்வமான விளக்கம் கிடையாது. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு வருஷம் ஆகணும், அந்த சட்டத்துக்கு அர்த்தம் அதான். அப்போ அதனால் என்ன செய்யாது, நீங்கள் ஐம்பது ஐம்பது ஒரு லட்ச ரூபா இருந்து டிசம்பரில் ஐம்பதினாயிரம் ரூபாய் போச்சுன்னு சொன்னால் அந்த ஐம்பதினாயிரம் ரூபாயும் ஒரு வருஷம் இருந்துச்சுன்னு உங்களுக்கு சொல்ல இயலாது. என்ன ஒரு ஜனவரி ஒன்றாந்தேதி ஒரு ஆயிரம் ரூபா வந்திருக்கும், ரெண்டாந்தேதி ஒரு ஆயிரம் ரூபா வந்திருக்கும், மூணாந்தேதி ஆயிரம் ரூபா வந்திருக்கும், ஜனவரி மாதம்லாம் சேர்ந்து ஒரு பத்தாயிரம் உங்களுக்கு வந்திருக்கும், பிப்ரவரியில் ஒரு பத்தாயிரம் ரூபா வந்திருக்கும். அப்போ இந்த ஐம்பதினாயிரம் ரூபா வந்து பல மாதங்களில் வந்த தொகை, பல நாட்களில் வந்த ஒரு தொகை இருக்கிறது. அது எப்படி ஒரு வருஷம் நிறைவடைஞ்சிருக்கும்னு நம்ம கேட்டோம். அது விவரமாக விரிவாக கேட்டுக்கிறோம். அதுக்கு பதிலான பதிலுங்கிற பேரில் இப்படி ஒன்று பரப்புகிறாங்க, இதுவும் சரியில்லை.